எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நியூ இயர் பேர் சொல்லியிருந்தேன், நம்ம வந்து 50,000 subscribers reach பண்ணிட்டோம் அப்படின்னு. இந்த வீடியோ எதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த 50,000 சப்ஸ்கிரைபர்ஸை நான் ரீச் பண்ணுறதுக்கு எந்தெந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸோ இல்லை எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நான் யூஸ் பண்ணேன், எந்தெந்த மாதிரியெல்லாம் நான் ட்ரை பண்ணி மொக்க வாங்கினேன் அப்படின்ற ஒரு சின்ன விஷயங்களை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனலை ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட முகத்தை காட்டவே எனக்கு விருப்பம் இல்லை, பயமாகவும் இருந்தது. அப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு பண்ண ரெசிபி பார்த்தீங்கன்னா பரோட்டா தான் பண்ணியிருப்பேன். ரோட் சைட்லலாம் நம்ம சாப்பிட்டோம்லே ரொம்ப விருப்பப்பட்டு அந்த மாதிரி பரோட்டா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போஸ்ட் பண்ணியிருந்தேன் சேனலில். நல்ல ரெஸ்பான்ஸும் இருந்தது. நான் வந்து ஒரு 2 ஸ்கூலு, 2 காலேஜ், 2 ஆஃபீஸ்னு ஒர்க் பண்ணதுனால என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. அதனால ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ போஸ்ட் பண்ணும் போதே எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரே நாளில் 100 கிட்ட வந்துருச்சு. நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறதா இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நான் பண்ணதுனால எனக்கு ஒரே நாளில் 100 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. நான் என்ன நினச்சேன், ஸோ நம்மளோட வீடியோஸ் வந்து அடுத்தடுத்தபடியாக நல்லபடியாக நகர்ந்து போகும் அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி மார்க்கெட் பண்ணி நம்ம வீடியோ பாருங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட சொல்லும் போது அவங்க நம்ம சொல்லும் போது பார்ப்பாங்க, அதை கண்டினியூஸாக பண்ணுவாங்களான்னு பார்த்தா பண்ண மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் யோசிச்சது வந்து ரொம்ப தவறான செயல். நான் யாரை பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்வேன், அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தேன். இதனால சப்ஸ்கிரைபர் கவுண்ட் பண்ண அதிகமாகும், பட் வியூஸ் வந்து நல்லபடியாக போகாது, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அது ரீச் ஆகாது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை எனக்கு புரிஞ்சு அதுக்கப்புறம் நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டு நான் நார்மலாக போக ஆரம்பித்தேன். எல்லா வீடியோஸும் என்னால் முடிஞ்சதெல்லாம் வந்து நான் போட்டுட்டு இருந்தேன். வீடியோஸ் போடுறதுக்கு முக்கியமான காரணம் என் ஹஸ்பண்ட் தான். எனக்கு வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடிட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதை வந்து கொலாஜ் பண்ணி என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த வீடியோவுக்கு அந்த ஒரு ஒரு சினிமா மாதிரி அது கொண்டு வந்து சேர்க்கறது வந்து என்னோட ஹஸ்பண்டோட வேலை தான். அவங்க தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஒரு 20,000 30,000லாம் வந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோஸ் போடுறதை கண்டினியூஸாக போடுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் செகண்ட் டைம் வந்து கன்சீவாக இருந்தேன். அப்போது என்னோட குழந்தை வந்து டெலிவரி டைம் அப்போது நார்மல் டெலிவரி ஆகுது, சி செக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால கொஞ்சம் பயந்து என்னோட குழந்தை நார்மல் டெலிவரி தான் ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கான டைம் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் குழந்தையெல்லாம் பிறந்து நல்லபடியாக ஆனதுக்கப்புறமா வீட்டில் பெரியவங்க கூட தான் நான் இருக்கேன். ஸோ பெரியவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல்நல சரியில்லாமல் போச்சு, அதுக்காக ஒரு வாட்டி கேப் எடுத்தேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை வந்து சரியில்லாமல் போச்சு. எனக்காகவும் என் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காகவும் நான் வந்து கேப் எடுத்தேன், வீடியோஸ் வந்து ரெகுலராக போடாமல். அப்படி இருந்தும் நம்மளோட சேனலில் 50,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு முக்கிய காரணம் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் இல்லைன்னா இந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட் கண்டிப்பாக அதிகமாக போயிருக்காது. இப்போ வந்து ஒரு 5 நாளைக்கு ஒரு தடவையாச்சும் அட்லீஸ்ட் நான் ஒரு வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு கொள்கையில் இருக்கேன். அது வந்து கண்டிப்பாக நான் நடத்த முயற்சி பண்ணுவேன். நான் இந்த கேப்பில் வந்து என்ன பண்ணேன்னா, mehndi class, aari class, embroidery class இதெல்லாம் வந்து நான் கற்றுக்கிட்டேன். எம்ப்ராய்டரி வந்து மெஹந்தி வந்து இப்போ தான் பண்ணேன். பட் ஆரி ஒர்க் வந்து ஒரு 3-4 வருஷமாக நமக்கு தெரியும். ஸோ அதனால வெளியே ஆர்டர்ஸ் இருக்கிறதா இருந்தாலும் சரி, சொல்லித்தரதா இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னோட சேனல்ல பார்க்குற உங்களுக்கு இது வந்து பொழுதுபோக்காக மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் ஃப்ரீ டைம்லையோ இல்லைன்னா உங்களுக்கு இதை பிஸ்னஸாக எடுக்கணும்னு தோணுச்சுனாலும் இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்மளுக்கான சில விஷயங்களை நம்மளே பண்ணிக்கும் போது அதில் ஒரு சந்தோஷமே தனிதாங்க. ஒரு குழந்தைக்கு நம்ம வந்து ஆரி ஒர்க் போட்டு ஒரு ட்ரெஸ்ஸை தைச்சு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை மெஹந்தி நம்ம போட்டு விடுறதா இருந்தாலும் சரி, அது நமக்கான விஷயங்களை நம்ம பண்ணிக்கும் போது ஒரு சில சந்தோஷங்கள் நம்மளுக்கு கிடைக்க தான் செய்யும். அந்த சந்தோஷத்தை என் மூலியமா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் விருப்பப்படுறேன். இது கொஞ்சம் செல்ஃபிஷ் தான், பட் என் சேனலை பார்க்குற உங்களுக்கு ஒரு இன்கமாகவும் இல்லை உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் இருக்கணும்னு நான் நம்புகிறேன். என்னோட ஃபேமிலியோட மற்ற எந்த விஷயத்தை கம்பேர் பண்ணாலும் நான் என் ஃபேமிலியோட கிட்ட தான் போயிடுவேன். ஸோ மற்ற விஷயங்கள் நம்ம எப்போ வேணால் பண்ணிக்கலாம். இது எல்லாருக்குமே பொதுவான ஒரு கருத்தாகவே எடுத்துக்கலாம். குடும்பத்தை கம்பேர் பண்ணும்போது எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கையில் எடுக்கக்கூடாது. குடும்பத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு விஷயத்தை எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியும் விட மாட்டோம், நம்ம எடுக்கிற அந்த விஷயத்தையும் விட மாட்டோம். நான் இந்த யூடியூபே ரெகுலராக எடுத்திருந்தேன்னா எனக்கு நார்மல் டெலிவரி ஆயிருக்குமான்னு தெரியாது, என்னால் பெரியவங்களை சரியாக கவனிச்சிருக்க முடியுமான்னு தெரியல, என் ஹஸ்பண்டை கவனிச்சிருக்க முடியுமான்னு தெரியல, என்னோட சின்ன குழந்தைங்களை கவனிச்சிருக்க முடியுமான்னு தெரியல. இதெல்லாம் டேக் கேர் பண்ணிட்டு ஏன் மற்றவங்களாம் இல்லையான்னு கேட்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பணமோ புகழோ இல்லை எந்த ஒரு விஷயமோ குடும்பத்தை காட்டிலும் எனக்கு பெருசாக தெரியல. மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம எப்போ வேணால் சம்பாதிச்சிக்கலாம். பணம், புகழ், பேர் எது வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். பட் நம்ம குடும்பத்துக்காக எல்லாமே நம்ம தியாகம் பண்ணிட்டு இதெல்லாம் சம்பாதிப்போம். திரும்பி பார்த்தா நம்ம குடும்பமே இருக்காது. ஃபர்ஸ்ட் நம்ம குடும்பத்தை நல்லா சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு நல்ல ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்துட்டதுக்கு அப்புறமா இந்த பணம், புகழ், பேர் எல்லாம் தானா தேடி வந்துருங்க. இது நான் கற்றுக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். மீண்டும் உங்களை வேற வீடியோ பார்க்குறேன். Until then, bye.